வெப்பமான பாலைவனத்தில் தண்ணீர் இல்லாமல் ஒரு வாரம் உங்களால் வாழ முடியுமா? ஆனால் ஒரு ஒட்டகத்தால் அது முடிகிறது. அது எப்படி? பலரும் நினைப்பது போல ஒட்டகங்கள் தங்கள் திமில்களில் தண்ணீர் சேமித்து வைப்பது இல்லை. ஒட்டகத்தின் உடலில் தண்ணீர் சேமிப்பு ரகசியம் என்ன என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒட்டகத்தின் உண்மையான தண்ணீர் சேமிப்பு ரகசியம் அதன் வயிற்றில் உள்ள மூன்று அறைகள் தான். அந்த அறைகளில் உள்ள சிறப்பு செல்கள் ஒட்டகம் குடிக்கும் தண்ணீரை சேமித்து வைத்து அதன் உடலில் தேவையான நேரங்களில் பயன்படுத்த உதவுகிறது. இந்த ஆற்றல் மிக்க செல்கள் ஒட்டகத்தின் உடலில் உள்ள நீரை நீண்ட நாட்களுக்கு தேவைக்கு ஏற்ப பயன்படுத்தவும் உதவுகிறது. இதனால்தான் ஒரு ஒட்டகத்தால் சில வாரங்கள் முதல் சில மாதங்கள் வரை நீர் அருந்தாமல் இருக்க முடியும். இந்த அதிசயமான திறன் ஒட்டகத்தின் உடலமைப்பு பாலைவன வாழ்க்கைக்கு எப்படி பொருத்தமாக இருக்கிறது என்பதை நமக்கு உணர்த்துகிறது.